Siddhidatri அப்படின்னு பேரு. சித்தினால உங்க எல்லாருக்கும் தெரியும், அஷ்டமா சித்திகளுக்கு சித்தி ஆறுது அப்படின்னு அணிமா மகிமா லகிமா அப்படிங்கிற மாதிரி ஈஷத்துவம் அப்படிங்கிற வசித்துவம் ஈசத்துவம் அப்படின்னு ஒரு 8 சித்திகளை தான் அஷ்டமா சித்திகள்னு சொல்றோம். சித்தினா என்ன அர்த்தம்னா ஒரு தேவையானவற்றை அடைதல்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த அடைதல் திருநாள் தான் 9ஆம் திருநாள். அவ பேரே சித்திதாத்ரி, சித்தியை தருபவள். இப்ப இந்த 9 8 நாட்களாக ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விஷயத்தை தேடினோமா? தேடினதுக்காக நம்ம இந்த ஜப்பத்தை பண்ணினோமா? அப்ப அந்த தேவைகள் நிறைவேறதுக்கு ஒத்தி வேண்டாமா? அப்படிப்பட்ட துர்கையாக வருகிறாள் சித்திதாத்ரி அப்படிங்கிற துர்கை. நம்ம இடத்துல எப்படி தேடி வரா அப்படின்னாக்க, அமிர்த கலசத்தோட அமிர்தமயமான அவளுடைய அந்த பார்வையும் அந்த சிரிப்பும் அவளை பார்த்தாலே நமக்கு வந்து இனி மரண பயமே போயிடுமாம், மரணமே இல்லாத ஒரு பெருவாழ்வு கிடைச்சிடுமாம். அப்படிப்பட்ட எல்லா சித்திகளையும் அப்படியே கையிலேந்து எடுத்து கொடுக்கக்கூடியவளாக சித்திதாத்ரி அமைகிறாள்.